மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை மாவட்டத்தை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சி காலத்தில் தனி மாவட்டமாக அறிவித்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பெயரில் புதுக்கோட்டையில் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருவதைப் போல முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞருக்கு மேலும் புகழை சேர்க்கும் வகையில் புதுக்கோட்டை மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சட்டக்கல்லூரி அமைக்க மாண்பு முதல்வர்களின் ஒப்புதலை பெற்று நடப்பு நிதியாண்டில் நிதி ஒதுக்கீடு செய்து சட்டக்கல்லூரி அமைத்து தர எனது மாவட்ட மாண்பு சட்டத்துறை அமைச்சர்களை முன்வருவாரா என்று மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுக்கோட்டைக்கு அருகிலேயே காரைக்குடி, திருச்சி 2 இடங்களிலும் அரசு சட்டக்கல்லூரிகள் இருக்கின்றன. அங்கே போதுமான இடங்கள் இருக்கின்றன. எனவே இப்பொழுது மாவட்டத்துக்கு ஒரு நீதிமன்றம் என்கின்ற கொள்கை இருந்தாலும் கூட ஒரு நீதிமன்றம் அமைப்பதற்கு குறைந்தபட்சம் 105 கோடி ரூபாய் செலவாகின்றது. எனவே அவ்வளவு பெரிய தொகையை செலவு செய்து நீதிமன்ற இது சட்டக்கல்லூரிகள் கட்டுவது அரசின் பரிசீலனை இருக்கிறதே தவிர, நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் சட்டக்கல்லூரிகளை உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் இருக்கின்றது. ஆனால் அதற்கு போதிய நிதி ஆதாரம் இல்லை.